அகநேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பார்த்தோம்னா dr kantharaj sir அவர்கள் தான் இருக்காரு. அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்? கண்டிப்பாக சார், நம்ம ஹிஸ்ட்ரியில் பார்த்தோம்னா பல்வேறு முக்கியமான தலைவர்கள் இருந்திருக்காங்க. அதில் மிக முக்கியமான தலைவராக பார்க்கப்படுறது hitler அவர்கள். பட் hitler அவர்கள் சின்ன வயசுலேருந்தே இந்த இருக்காங்க. அவர் மேலே அவ்வளோ வெறுப்பு ஏன் அந்த மக்கள் மேலே, என்ன காரணம்?
அவருடைய வாழ்க்கை வரலாறை படிச்சீங்கன்னா அது அடிப்படையிலேயே அவருக்கு நிறைய இருந்தது.
ம் ம்
பொதுவாகவே யூதர்களை வந்து ஐரோப்பியர்கள் வெறுப்பாங்க.
ஆ
அது அவங்க வந்து ஒரு நாடற்றவர்கள்ன்ற ஒரு கணக்கு உண்டு.
ம்
உண்மையை சொல்ல போனாக்கா உலகத்தினுடைய முதல் மதம்னு நீங்கள் எடுத்தீங்கன்னாக்கா இந்தியா விட்டுருங்க. இந்தியாவில் எடுத்தீங்கன்னா சமண மதம் தான் எனக்கு எனக்கு தெரிஞ்சு சமண மதம் தான் உலகத்தினுடைய மிக பழமையான மதமாக இருக்க முடியும்.
ம் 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 ம்
அதுக்கு ஈக்குவலாக பழமையான மதமாக இருக்கக்கூடியது வந்து யூத மதம் தான்.
ஓகே.
மோசஸ் தான் அதை உருவாக்குறார்.
ம் ம்
அவர் தான் யூதர். மோசஸுடைய வம்சாவளியில் வந்தவர் தான் ஜீசஸ்.
ம் ம்
அவரும் யூதர் தான். இவங்க ரெண்டு பேர்த்துல இருந்து கொஞ்சம் மாறுபட்டு வந்தவர் தான் நபிகள்.
ம்
மூணு பேருமே ஒரே ஏறத்தாழ ஒரே கோட்பாடுகளை தான் சொன்னாங்க.
ஓகே ஓகே.
ஆனா மூணு பேர்த்துலேயும் மோசஸை தவிர ஜீசஸும் சரி நபிகளும் சரி யூதர்களை வெறுத்தார்.
ம் ம்
யூத இனமா இருந்தா கூட ஜீசஸ் வந்து யூதர்களை அப்போஸ் தான் பண்ணார்.
ஓகே.
யூதர்கள் எப்படின்னாக்கா அவங்க மோசஸ் காலத்திலிருந்தே அவங்களுக்கு வந்து ஒரு நாட்டில் வாழ முடியல.
ம் ம்
மோசஸுடைய கதை பார்த்தீங்கன்னா கர்ணன் கதை மாதிரி தான்.
ம்
அவர் யாருக்கு பிறக்கிறாங்கன்னே தெரியல.
ம்
அவங்க அம்மா ஆற்றுல விட்டுடுது, படகுல வச்சு விட்டுடுது.
ம் ம்
அந்த ஆற்றுல அடிச்சுக்கிட்டு வரும்போது ராணி, அந்த எகிப்து ராணி குளிச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த குழந்தை ஒரு
ம் ம் ஒரு சின்ன இது மாதிரி வச்சு விட்டுறாங்களா சார்?
ஒரு கூடை கூடை ஒரு கூடையில வச்சு விட்டுறாங்க.
ஆ ஒரு ஒரு கூடை
அந்த கூடையில அந்த குழந்தையை பார்த்தவங்க அந்த ராணி எடுத்துட்டு வந்து வளர்த்துறான்.
ம்
வளர்த்ததுக்கு பிறகு அவளுக்கே ஒரு குழந்தை பிறகுது, ரமீசஸ்ன்னு ஒரு தம்பி பிறகுறான்.
ம் ம் ம்
காலப்போக்கில் மோசஸுக்கு தெரியுதா இந்த நாட்டுக்கு சம்மந்தம் இல்லாதவன், ஒரு அனாதை.
ம் ம் ம்
அவர் உடனே கிளம்பிடுறார். வெளியே கிளம்பும் போது அவர் பின்னணியில் அவர் பின்னாடி அந்த யூத மக்கள் பூரா போகிறாங்க.
ம் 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 ம்
நைல் நதியை ரெண்டா பிளந்து அந்த பக்கம் போயிடுறாரு. அந்த பக்கம் போய் அது மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணுறாரு.
ம்
பாலஸ்தீன நாடெல்லாம் உருவாக்குறாரு, எல்லாம் பண்ணுறாரு, ராஜாவெல்லாம் இருக்கிறாரு.
ம் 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 ம்
யூத மதம் இருக்குது. இவங்க என்னன்னா வட்டிக்கு கடன் கொடுக்கறது, இந்த மாதிரி தொழிலெல்லாம் நிறையா பண்ணாங்க.
ம் ம்
பண்ணது மாத்திரம் இல்லாமல் எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரில் போய் தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லி அந்த ஊர் ஜனங்களை கேவலப்படுத்துகிற வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
ம் ம் ம்
எங்கே போனாலும் இவங்க ஹீப்ரு மொழியை பேசுவாங்க, அந்த லோக்கல் மொழியை ஒழிக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
ம்
இப்படியெல்லாம் பா இப்போ சொல்லும்போது சிலதெல்லாம் நம்ம ஊரை பற்றி ஞாபகம் வருது அவங்களுக்கு. நம்ம ஊர்லேயே அதே மாதிரி ஒரு இடம் இருக்கும்.
ம்
எங்கே போனாலும் அந்த ஊர் மொழியை இது பண்ணிட்டு சமஸ்கிருதம் தான் உயர்ந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் இருக்கு. ஏறத்தாழ அதே தான்.
இந்தியாவில் வந்து யூதர்கள் யாருன்னு எடுத்தீங்கன்னா அந்த மூணு பர்சன்ட்டுக்காரர்.
ம்.
அவங்களுக்குன்னு ஒரு நாடு கிடையாது. இவங்களோட வந்தவங்க தான் அவங்க. வந்து பிரைரி புல்வெளின்னு மத்திய ஆசியாவில் இருக்குது.
ம்.
அங்கேருந்து இந்தியாவுக்குள்ளார நுழைஞ்சவங்க. இங்கே வந்து நுழைஞ்ச போது இங்கே பார்த்தாக்கா பசுவை வணங்குறாங்க, எல்லாம் இருக்குது. அதை எல்லாம் ஒழிச்சு கட்டி அந்த பசுவதையை கொண்டு வந்தது அவங்க தான்.
ம், ம், ம்.
யாகத்தில் வெட்டி பசுவை வெட்டி போட்டு அவிர்ப்பாகமாக சொல்லி சாப்பிட்டதே வந்து அந்த மூணு பர்சன்ட்டுக்காரங்க தான்.
ம். ம், ம்.
அப்போ தான் பௌத்த மதமும் சமண மதமும் பசுவை வெட்டி தோலைச்சி போடுவேன் அப்புறம் தான் அது நின்றுச்சு, யாகம் நின்றுச்சு.
ம். ம், ம்.
அது ஒன்று யாகத்தை வளர்த்திக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
hitler உடைய வெறுப்புக்கு என்ன காரணம்னாக்கா, அவர் சின்ன வயசுல ஏதோ ஒரு தவறு ஒன்று பண்ணி அவரை சிறையில் அடிச்சிடுறாங்க.
ம். ம்.
ஒரு மாணவனாக இருக்கும்போது அந்த ஜெயில் அதிகாரி வந்து ஒரு யூதர்.
ம். ம், ம்.
இவர் ரொம்ப கொடுமைப்படுத்தினதா ஒரு வரலாறு அதுலேயே அவருக்கு வந்து யூதர்கள் மேல ஒரு வெறுப்பு உண்டாச்சு அப்படின்றது ஒரு தகவல்.
வரலாறு உண்டு. ஆ. ம்.
அது எவ்வளோ தூரம் உண்மைன்னு தெரியாது.
ம்.
இன்னொன்று என்னன்னா, நம்ம மூணு பர்சன்ட்டுக்காரர் மாதிரியே எந்த ஊருக்கு போறாங்களோ அந்த ஊர் மொழியை வந்து எங்க எங்க மொழியிலிருந்து தான் வந்தது அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம், ம்.
ஜெர்மனிய ஜெர்மன் நாட்டில் யூதர்கள் பெரிய பணக்காரர்களாக இருந்தாங்க.
ம். ம், ம், ம்.
அது மாத்திரம் இல்லாம பத்திரிகைகள் பூரா அவங்க கையில் இருக்கு, மீடியா பூரா அவங்க கையில் இருக்கு.
ம். ம், ம், ம். மீடியா ஃபுல்லா உங்களுக்கு.
அதைத்தான் hitler என்ன எழுதுறாரு, மைன் காம்ப்ங்கிற அவருடைய வாழ்க்கை வரலாறு புக்கில், ஜெர்மானிய நாட்டு பத்திரிகைகள் வந்து ஜெர்மானிய மக்களுடைய கருத்துக்களை வெளியிடுறதில்லை, ஜெர்மனி நாட்டில் குடியேறி இருக்கிற வந்தேரியா இருக்கிற அந்த யூதர்களுடைய கருத்துக்களை தான் இப்போ ஜெர்மானிய கருத்துக்கள்னு வெளியிடுறாங்க அப்படின்னு சொல்லி வந்த போராட்டம் தான் hitler அவங்களுக்கு எதிர்ப்பு ஒரு இது அமைப்பை உருவாக்குறான்.
புக்ல. ஆ. ம். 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 யூத மக்களோட ஓகே. ம். ம், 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 ம்.
நாஜிசம்னு ஆரம்பிக்கிறான். ஆரம்பிச்சு யூதர்களை ஒழிக்கணும்னு ஆரம்பிக்கிறான்.
ம்.
அது அந்த யூதர்களால் பாதிக்கப்பட்ட மக்கள் அத்தனை பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க.
ம், ம்.
ஒன்றா சேர்ந்து யூதர்களை ஒழிக்க ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் அந்த யூத எதிர்ப்பு வந்தது.
ம்.
அந்த அடிப்படையில தான் இரண்டாவது உலக யுத்தமே வந்தது.
ம், ம்.
முதல் உலக யுத்தத்துக்கு அந்த அடிப்படை இருந்தது.
ம்.
முதல் உலக யுத்தம் அவ்வளோ பெருசாக வரல. ரெண்டாவது உலக யுத்தத்துல தான் முழுக்க முழுக்க யூதர்களை ஒழிச்சு கட்டுங்கிறதுக்காகவே நடந்த யுத்தம்னு எடுத்தீங்கன்னா ரெண்டாவது உலக யுத்தம்.
ம். ம். ம், ம். இப்படிதான் எடுக்கப்படுது சார்.
அது
ஆனா உலகம் முழுக்க பார்க்கும்போது அந்த பகுதி மக்கள் தான் மிக ஹையர் பொசிஷன்ல இருக்காங்க. இன்னைக்கு ஃபேஸ்புக்கோட ஃபவுண்டரா இருக்கட்டும், மார்க் அவரா இருக்கட்டும், பல்வேறு உ- உ-
பில்கேட்ஸ்லேருந்து எல்லாருமே அவங்க தான், பெரும் பெரும் பெரிய பணக்காரர்களும் அவங்க தான் இன்னைக்கு.
ஆமா, அவங்க தான். ஆ.
அதனால தான் நமக்கு அமெரிக்கா வந்து அமெரிக்காவுடைய பொருளாதாரத்தை வந்து யூதர்கள் கட்டுப்படுத்துறதுனால தானே அமெரிக்கா வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ம், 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 ம்.
அவங்களுடைய பொருளாதாரம் அவங்கள நம்பித்தான் இருக்கு.
ம், ம், ம்.
அதனால தான் அவங்க வந்து இஸ்ரேலுக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா, யூதர்களுக்கு பிரச்சனைனாக்கா அமெரிக்கா சப்போர்ட் பண்ணுறதுக்கு காரணம் அமெரிக்காவுடைய பொருளாதாரம் பெரும்பாலும் வந்து யூதர்களுக்கு தான்.
ஓகே, ஓகே சார். இப்போ உலகம் முழுக்க அவங்க எவ்வளவு டாமினேட் பண்றாங்க சார்? ஏன்னா அந்த ரெண்டாம் உலக போர்ல முக்கா ரொம்ப
இல்லை, அதுக்கப்புறமே அவங்க கொஞ்சம் அடங்கிட்டாங்க அடங்கிட்டாங்க.
ஓகே.
ஈஜா இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு, ஆனால் புத்திசாலியானவர், சாமர்த்தியசாலி, தந்திரசாலிகள், ஏமாற்று பேர்வழிகள் எல்லாம் இருக்குது.
ஆ. ம், ம்.
எல்லாமே சாமதான பேத தண்டம் அத்தனையும்
அந்த மாதிரி தான் எடுத்துக்க வேண்டியது.
எல்லாமே வித்த தெரிஞ்சவங்க. அதனாலதான் வேர்ல்டு ஃபுல்லாவே அவங்க இருக்காங்க வேர்ல்டு ஃபுல்லாவே.
இருக்காங்க உலகம் பூரா.
சார் இப்ப இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய அந்த மக்களோட டிமாண்ட் என்னவா இருக்கு? அங்க பாலஸ்தீன் காசா அங்க என்ன நடக்குதுன்னு நினைக்கிறீங்க சார்?
ஆக்சுவலா வந்து ஒரிஜினலா வந்து ஐயா யூதர்கள் தான் இருந்தாங்க.
ஆ.
அவங்கள பல பேர் வந்து முஸ்லீமா மாறினாங்க.
ஆ.
முஸ்லீமா மாறுறப்புறம் பாலஸ்தீனமா மாறிச்சு.
ஆ.
பாலஸ்தீனமா மாறும்போது இவங்களெல்லாம் வெளியேற்சாங்க.
ம்.
வெளியேற்ச போது தான் hitler ஜெர்மன் கெர்மன் போன்ற பல நாடுகளுக்கு அவங்க குடியே போனாங்க.
ம், ம், ம்.
அப்படி போன போது எங்களுக்குன்னு ஒரு நாடு வேணும்னு போது இரண்டாவது உலக யுத்தம் முடிஞ்ச உடனே பாலஸ்தீனத்திலிருந்து ஒரு பகுதியை, ஜெருசலேம்ல ஒரு பகுதியை பிரித்து இஸ்ரேலில் ஒரு நாட்டை உருவாக்கி அங்கே வந்து யூதர்களை குடி வச்சாங்க.
ம். ம். ம், ம்.
அதை வந்து அங்கிருந்த முஸ்லீம் மக்கள் மதத்தினர் ஏற்றுக்கல.
ம்.
அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து அந்த சண்டை இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனத்துக்கு சண்டை நடந்துக்கிட்டே இருக்கு.
ஓகே, இதுதான் உண்மையான காரணமா இருக்கா சார்? இதை இன்னும் கொஞ்சம் எலாபரேட்டா ம்.
இது எங்களுடைய நாடு அப்படின்னு முஸ்லீமும் கிளைம் பண்றாங்க, யூதர்கள் வந்து இது எங்களுடைய நாடுன்னு கிளைம் பண்றாங்க.
ம். ஓகே சார், இப்போ உண்மையாலுமே அங்க என்னதான் சார் பிரச்சனை போயிட்டு இருக்கு? காசா, பாலஸ்தீன், இஸ்ரேல் மூணு பேரும்
இதுதான் மத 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 கலவரம் தான், வேற ஒண்ணுமே இல்லை. மதத்தை தவிர வேற எந்த கலவரமும் காரணமே கிடையாது.
Okay sir.
அது முஸ்லீம்கள் கொஞ்சம் தீவிரவாதத்தில் வந்து ப பல பேர்த்த கைது பண்ணி வச்சாங்க, இது பிணைய பணைய கைதிகளாக வச்சாங்க.
ம்.
அவங்கள விடுதலை பண்ணலைன்னா விட மாட்டேன்னு சொல்லி அவங்க அவங்க தீவிரவாத முகாம்களெல்லாம் தாக்குறேன்னு சொல்ற பேர்ல ஒரு ஊருக்குள்ளாரெல்லாம் குண்டு போட ஆரம்பிச்சாங்க இஸ்ரேல்.
ம், ம், ம்.
ஆனால் இஸ்ரேலினுடைய வார் தந்திரங்கள் வந்து கொஞ்சம் சாமர்த்தியம் ஜாஸ்தி, அதை அதை நம்ம ஏற்றுக்கிட்டு தான்
ம். சாமர்த்தியம் ஜாஸ்தி தான். அதை ஏத்துக்கிட்டு தான் சார். இப்ப யார் மேல தவறுன்னு நினைக்கிறீங்க சார்? ஏன்னா இப்ப
தவறு கிவறுன்னு நீங்க வந்து இது வாரில் வந்து நீங்க தவறு கிவறுன்னு சொல்லவே முடியாது.
ம்.
என்னுடைய நாட்டை விட்டு வெளியே போங்கிறான் அவன், என்னுடைய நாட்டை விட்டு இப்போ வெளியே போங்கிறாங்க இவங்க.
ம். ம்.
ரெண்டு பேருடைய கிளைம்லேயும் நியாயம் இருக்கு.
ம்.
ஒரிஜினலாக அவங்க வந்து யூதர்கள் தான் இருந்தாங்க.
ம்.
இஸ்லாம் மதம் வந்து ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் வந்தது.
ம், ம், ம்.
கிபி ஐநூறுல தான் வருது.
ம், ம், ம்.
அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. இப்போ யூத இனமெல்லாம் வந்துருச்சு.
ம், ம், ம்.
இவங்க தான் கடைசியாக வந்தவங்க. பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
டேவிட் வந்து தாவூத், சாலமன் வந்து சுலைமான், ஜான் வந்து ஜானி, ஆபிரகாம் வந்து இப்ராஹிம்.
ம், ம். ம், ம், ம். ம், ம்.
இப்படி பேரெல்லாம் கூட அவங்க வந்து யூத இனத்துல தான் எடுத்துக்கிட்டாங்க.
ம், ம்.
அப்படி இருக்கும்போது அவங்க தான் பழமையானவர்கள். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தான் அந்த நாடு சொந்தம்னு சொல்லலாம்.
ம்.
பட் இருந்தாலும் இன்னைக்கு அவங்க வந்து பெரும்பான்மையாக வந்ததுக்கு பிறகு இப்படி பா அப்படி பார்த்தீங்கன்னா தமிழ் இந்தியா வந்து தமிழர்களுக்கு தான் சொந்தம்.
ம்.
சிந்துவெளி நாகரிகம்லாம் நம்மளுக்கு தான்.
ம்.
நாம எங்கேயோ வந்து அடங்கி கிடக்குறோம். நமக்கு மேலே உட்காந்துருக்கோம் போகிற பார்த்தா பானிபூரி விற்கிறவங்க கிட்ட தான் நம்ம உட்காந்துருக்கோம்.
ஆமா.
அப்புறம் அதை போய் பேசி என்ன பிரயோஜனம்?
ஸோ
மோடிங்கிற டிவிக்கிற ஆளுகிட்ட தான் நம்ம உட்காந்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறோம்? அதெல்லாம் பேசி பிரயோஜனம் என்ன?
சார் இப்போ எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா ஒரு இனப்படுகொலை தான் அங்க நடக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
என்ன படகுல தான் யூத இனத்தை ஒழிக்கணுங்கிறதுக்காக நடக்குது, முஸ்லீம்களை ஒழிக்கணுங்கிறதுக்காக நடக்குது. அவங்க யூத இனம் வந்து கொஞ்சம் டாமினேட் பண்ணுறாங்க. அவங்க தான் நிறைய பொதுமக்கள் வச்சுக்கிற இடத்தெல்லாம் கொண்டு போடுறாங்க.
Okay okay.
அதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
ஏத்துக்க முடியாது. சரி, என்ன வேர்ல்டுல இருக்கிற எல்லா நாடுகளுமே அமைதியா இருக்காங்களே சார், இந்த பிரச்சனையை கண்டு
ஏன்னா அவங்க கிட்ட கடன் வாங்காதவனு எவனும் கிடையாது.
ஓகே.
பில்கேட்ஸனுடைய கம்ப்யூட்டர் இல்லாமல் எவன் எந்த நாடுக்கு நடக்குது? அதனால பில்கேட்ஸ் ஒரு யூதன்.
ம் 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 ம்
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு இப்போ அடிப்படைஞ்சு தான் இருக்கும்.
ம் ம். அதனால இது அப்படிதான் பார்க்க வேண்டியதா இருக்கு.
அப்படிதான் போகணும். அதே இது எதுல லாபம் அதிகமாக இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு அது அரசியல் தானே.
ம்
அது சமாதானமாக போகணும்னு நினச்சா சமாதானமாக போய்க்கலாம், சண்டைக்கு போகணும்னு நினச்சா சண்டைக்கு போகலாம், அவ்வளோ.
ம் ம்.
இன்னைக்கு நீங்கள் பகல்காமில் என்ன பண்ணீங்க? ஒரு தீ முஸ்லீம் தீவிரவாதி உள்ளே வந்து கொண்டு விட்டு போயிட்டான். நீங்கள் அப்போ கேட்டாங்க அமித்ஷா பற்றி, எப்படி அவன் நூ நூறு கிலோமீட்டர் எப்படியா உள்ளே வந்தான்னு கேட்டாங்க.
ம் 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 ம்
அமித்ஷாவுக்கு பதில் இல்லையே. அப்புறம் வந்து ஐம்பத்தாறு இடங்கள்ல வந்து தீவிரவாத முகாம்களை தாக்கி விட்டு வந்துட்டாங்க.
ம்
தாக்குனதுக்கு அப்புறம் டெல்லியில் எப்படி தாக்குதல் நடந்தது?
ம் ம்
ஐம்பத்தி ஆறு தீவிரவாத முகாம்களை அழித்து விட்டோம், ஆபரேஷன் சிந்தூர்லாம் கொடி கட்டி ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பெல்லாம் காட்டினாரு.
ம் ம் ம்.
அப்புறம் டெல்லியிலே குண்டு போட்டான். மூ அவர் வீட்டுல இருந்து மூணாவது வீட்லேயே குண்டு போட்டான் போயிட்டான்.
ம் ம் ம்.
அப்போ அந்த தீவிரவாதி எங்க இருந்து வந்தான்?
ம்.
இதுக்கெல்லாம் பதில் கிடையாது. சில சில தீவிரவாதங்கள்லாம் வந்து நாமளே உருவாக்குறது, அவன் மேலே படியை போட்டுட்டு சுத்துறது.
ம்.
இந்தியாவில் தேர்தல்னாக்கா பாகிஸ்தான் தீவிரவாதி தாக்குதல் நடக்கிறதுங்கிறது நமக்கு வழக்கமாக போயிடுச்சு. அதே மாதிரி தான் காசா,
அதே மாதிரி தான் அங்கேயும் காசா.
காசாலே
சார், பாலஸ்தீன் காசா இது ரெண்டுமே இணைப்பு, அது எப்படி சார் பாக்குறீங்க?
அதெல்லாம் இப்போதைக்கு முடியாதுங்க. அதெல்லாம் போயிட்டே இருக்குது. மனித இனம் இருக்கிற அது இருந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ஓகே. இதனால இந்த பிரச்சனைகள் எங்கேயும்
அதுக்கெல்லாம் தீர்வே வராது.
சார், இப்ப சமீபத்துல பார்த்தோம்னா இஸ்ரேல் வந்து பக்கத்துல இருக்கிற முஸ்லீம் நாடுகள்லாம் ஒரு சண்டை போக்குல இருந்தாங்க. ஈரான், ஈராக் அந்த மாதிரி நாடுகளோடையும் ஒரு விரோத போக்கை தான் கடைபிடிக்கிறாங்க. சவு சவுதி அரேபியால இருக்கிற அங்க இருக்கிற விமான நிலையங்கள் மேல குண்டு போடுறது, இது இது எவ்வளவு பெரிய பரபரப்பை உண்டாகுது?
அதைத்தான் சொல்றேங்களே, all is fair in war and செக்ஸுங்கிறான்.
Okay.
உடல் உறவிலும் யுத்தத்திலும் என்ன செஞ்சாலும் ரைட்டு தான், அதுக்கெல்லாம் ஒரு ரூல்ஸ் கிடையாது.
ம்
அதனால் நீங்கள் நீங்கள் வரலான்னு வகுத்த நீங்கள் குண்டு போடுறீங்கன்னா உங்கள் சைடு ரைட்டு, நான் குண்டு போடுறேன்னா நான் என் சைடு ரைட்டு, அவ்வளோதான்.
ம்
இன்றைக்கி பகல்காமில் நடந்ததுக்கு வந்து உலக நாடுகளுக்கெல்லாம் இவங்க எம்பி கூட்டத்தை அனுப்பிச்சிங்க.
ம்
ஒரு நாடு கூட இந்தியாவை சப்போர்ட் பண்ணி பதில் சொல்லுங்க, மாறா பாகிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க.
ம் ம்
அதான் நடந்தது.
ம் ம்.
பகல்காம் மிகப்பெரிய தோல்வி இந்தியாவுக்கு.
ஓகே, அது அப்படிதான் நீங்க பாக்குறீங்க.
அப்படிதான் அதே மாதிரி தான் காசாவில் நடக்கிறது, பாலஸ்தீனில் நடக்கிறது, இஸ்ரேல் நடக்கிறது எல்லாம் திருப்பி தாக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருந்தால் நீங்கள் தாக்கணும்.
இது அந்த ம்
அது உலக யுத்தத்துக்கு போகலாம்.
ம்
உக்ரைனுக்கு அமெரிக்கா இது ரஷ்யாவுக்கு என்னத்துக்கு சண்டை?
ம்
உக்ரைன் தேவையில்லாமல் வந்து அமெரிக்காவுக்கிட்ட வந்து இராணுவ உதவி வந்து வாங்குது.
ம்.
பக்கத்து நாடு ரஷ்யா. எப்படிடா அந்நிய நாட்டு படையை கொண்டு வந்து உங்க ஊரில் வச்சுக்கிட்டாக்க என் நாட்டுக்கு என்னடா பாதுகாப்புன்னு தான் ரஷ்யா கூட்டு போடுது.
ம்.
ரஷ்யா செயலில் நியாயம் இருக்கிற மாதிரி தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
ஓகே, அப்ப அவங்க நாட்டு பாதுகாப்பை தான் சண்டை போடுறாங்க.
அதுக்காக அவங்க போடுறாங்க.
அதனால இது பிரச்சனை சார்.
இதெல்லாம் இதெல்லாம் ஒவ்வொ- ஒவ்வொருத்தங்க பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நியாயம் இருக்கும்.
அப்படிதான் இருப்பாங்க.
அவங்க சைடு நியாயம் அவங்களுக்கு ரைட்டு, இவங்க சைடு நியாயம் இவங்களுக்கு ரைட்டு.
சார் இப்போ இந்த பகுதியில் இறுதியா ஒரு கேள்வி சார். அந்த பக்கம் இஸ்ரேல் பாலஸ்தீன் காசா பிரச்சனை, இந்த பக்கம் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை, இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது அடுத்த வேர்ல்டு வார் வரும்னு தோணுதா? அந்த
வேர்ல்டு வாருக்கு யாருமே தயாராக இல்லை, யாருமே தயாராக இல்லை.
ஓகே ஓகே
ஒரு குண்டு போட்டால் என்ன ஆகும்னு தெரியும்.
ம்
ஒரு தடவை மோடி அதான் பண்ணார்.
ம் ம்
எலெக்ஷன் டைம்ல வழக்கப்படி பாகிஸ்தான் தீவிரவாதிகள் தாக்குதல்னாரு.
ம் ம்
அப்ப இம்ரான் கான் வந்து பிரைம் மினிஸ்டர் இருந்தார் பாகிஸ்தான்.
ம்
நீயும் அணுகுண்டு வச்சிருக்க, நானும் அணுகுண்டு வச்சிருக்கேன்.
ம்
நீ கராச்சியில வந்து அணுகுண்டு போட்ட,
ம் ம் ம்
கராச்சி அழிஞ்சிருச்சு.
ம்
கராச்சியிலேருந்து நூறாவது மைல் டெல்லி, டெல்லி தப்பிச்சிருமா?
ம் ம் ம்
அந்த கதிர்வீச்சு வராது உனக்கு, நீ செத்து போக மாட்ட அப்படின்னாரு.
ம் ம் ம்.
மோடி வாய் மூடிட்டு போயிட்டார்.
ஓகே.
ஆமாடா, அங்கே குண்டு போட்டால் நம்ம வீட்டுக்கு தான் கதிர்வீச்சு வரும், நாம தானே செத்து போவாங்க.
ம்
அதனால இம்ரான் கான் இருக்கிறவர்கள் இந்தியா வந்து தீவிரவாத தாக்குதல்னு பேசவே இல்லை.
ம் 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 ம்
ஏன்னா அந்த ஆள் கிரிக்கெட் பிளேயர், அவன் சண்டைன்னு வந்தாக்கா அது ஜெயிக்கிறதுக்கு தான் ஆடுவான் பிளேயர், அவன் விட்டு கொடுக்க மாட்டான்.
ஆ ம் ஓகே.
அதனால தான் அவன் தெளிவாக சொன்னான், உங்ககிட்ட அணுகுண்டு இருக்குது, என்கிட்ட அணுகுண்டு இருக்குது, போய் ஜாக்கிரதையாரு, எலெக்ஷனுக்கு அந்த மாதிரி போய் பேசிட்டு சுத்தாத அப்படின்னு.
ம் ம்
அதுக்கப்புறம் இம்ரான் கான் இருந்தவர்களும் தீவிரவாத தாக்குதல் இந்தியாவில் நடக்கல.
ஓகே, ரொம்ப கண்ட்ரோல்டாக தான் இருந்துச்சு.
ஏன்? ஏன்னா இம்ரான் கானை வந்து சீரியஸாக அடிச்சிருவேன்ட்டான், பயந்துக்கிட்டான்.
ஓகே ஓகே ஓகே. அதனால இந்த மாதிரி இந்த தேர்தலுக்காக தான் இப்படி பேசுறாங்கன்னு சொல்றேன்.
எலெக்ஷனுக்காக தான். இப்போ தமிழ்நாட்டில் வந்து எதுக்கு அந்த திருப்பரங்குன்றத்தை எடுத்தாங்க? தீவிரவாத தாக்குதல் இங்கே வர முடியாது. ஏன்னா ரெண்டாயிரம் மைலுக்கு அந்த பக்கம் இருக்குது பாகிஸ்தான்.
ம்
அவ்வளோ தூரம் வந்து உள்ளே வந்து தாக்குறான்னாக்கா அப்புறம் இந்தியா நாடு, இந்தியாவில் இராணுவம் இருக்கிறதுக்கு அர்த்தமே இல்லை.
ம் ம்
ரெண்டாயிரம் மைல் ஒரு எதிரி உள்ளே வந்து தாக்கிட்டு போறான்னா அப்புறம் என்ன இருக்குது?
ஓகே.
அதனால தான் இங்கே வந்து மத கலவரத்தை விட்டாங்க.
ஓ, இதுதான் காரணமா இருக்கு சார்.
அதான்
இப்போ ரீசெண்டாக ஆஸ்திரேலியால அந்த துப்பாக்கி சூடு சிட்னி அதில்
அதெல்லாம் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஓகே.
அங்கே எல்லாம் துப்பாக்கி வாங்குறது வந்து கடையில் போய் சட்ட துணி பண்ணி வாங்குற மாதிரி வாங்கலாம்.
ம்
அது அந்த கட்டுப்பாடே கிடையாது. ஆயுதம் விற்பனைக்கு கட்டுப்பாடே கிடையாது.
ம்
எவன் வேணாலும் வாங்கி எதை வேணாலும் சுட்டு விட்டு போவானுங்க.
ஓகே
பொழுது போகல சுட்டு பார்க்கலாம், சுட்டானுங்க, என்ன பண்ணுறது?
ஓகே.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது.